வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது மீண்டும் அதிமுகவில் இணைகிறாரா சசிகலா? திடீர் பரபரப்பான தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக இதுபோன்று நீங்கள் அதிமுக சார்ந்த தினசரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய ஒரு திருப்பமாக ரீஎன்ட்ரி என்று சொல்லிக்கொண்டு அதிமுகவையே கதிகலங்க வைத்துக் கொண்டிருக்கும் சசிகலா அவர்கள் பெரும் விதத்தில் சுற்றுப்பயணமும் மேற்கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. சுற்றுப்பயணத்தின் பொழுது அவர் பேசுகையில், திமுக என்ற ஒரு எதிரியை ஆட்சியிலிருந்து ஓடவிட்டு இரட்டை இலை சின்னம் ஆட்சியை மலர வைக்க வேண்டும், அதிமுக ஆட்சியை தொடர்ந்து வெறும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய பெரும்பான்மையை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் வி.கே. சசிகலா அவர்கள் அதிமுகவை ஒன்றிணைக்கவும் தலைமையை கைப்பற்றவும் பல கட்ட முயற்சிகளை எடுத்து தற்பொழுது கடைசியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாராம் வி.கே. சசிகலா அவர்கள். அதன் முன்னோடியாக தற்பொழுது திமுகவை ஆட்சியிலிருந்து நாம் எடுத்தாக வேண்டும். ஏனென்றால் சமீபத்தில் நடந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அடிந்து தற்பொழுது 52 பேருக்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்த நிலைமையில் தமிழகத்தையே உலுக்கி வருகிறது இந்த ஒரு சம்பவம். ஆகையால் மக்களுக்கான சேவை, மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான ஒரு இயக்கமாக இருக்கக்கூடியதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி அட்டுழியங்கள் நடந்ததில்லை என்றும் இவர்கள் இருக்கும் வரை இப்படித்தான் இருக்கும். ஆகையால் இரட்டை இலை சின்னம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மலர வைத்தால் மட்டுமே நமக்கான பெரும்பான்மை தக்க வைக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறாராம் சசிகலா அவர்கள். ஆகையால் அதற்காக பல கட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இப்பொழுது சுற்றுப்பயணத்தின் பொழுது அதிமுகவின் கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மூத்த தலைவர்கள், முக்கிய புள்ளிகள் என பலரையும் சந்தித்து அவர்களிடம் ஒரு சில ஆலோசனையும் பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி தற்பொழுது மிகப்பெரிய அளவில் அதிமுகவின் தலைமையில் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம், என்ன செய்தால் அதிமுக சிறப்பாக செயல்படும் என பலவிதமான கருத்துக்களையும் முன்னெடுத்து வருகிறாராம் வி.கே. சசிகலா அவர்கள். அதன் குறிப்பாக மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவராக விளங்கக்கூடிய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவில் ஏதோ மீண்டும் ரீஎன்ட்ரி என்று சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். அவர் சொல்றது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எங்களுக்கு என்ன ஒரு தாக்கமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாலும் கூட சசிகலா அவர்கள் வந்தால் எடப்பாடிக்கு தாக்கம் இருக்குங்க. ஏன்னா சசிகலா அவர்கள் இதற்கு முன்னதாகவே அதிமுக பொதுச் செயலாளராக இருந்தவர்கள் மீண்டும் பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவியில் அங்கம் வகிக்கப் போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக அனைவர் மத்தியிலும் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பெரும் விதத்தில் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அதனால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் நடக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அதிமுக சசிகலா அவர்களிடம் வரப்போகிறதா, மீண்டும் அதிமுகவில் சசிகலா அவர்கள் இணைய போகிறார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அதிமுகவின் தலைமைக்குள் அப்படின்றத. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.